இப்ப விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிற ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ஷ சிறிலிய கணக்கு மோசடி தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் இவர் ஏன் இன்னும் அந்த வழக்கு விசாரணைகள்ல முன்னிலையாகல? அப்படி இதற்கு பின்னணியில என்னெல்லாம் நடந்திருக்குது என்று சொல்லி விசாரிச்சு பார்க்கதான் மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பத்தை முழுமையாக சிக்க வைக்கக்கூடிய ஒரு கொலை சம்பவத்தை இந்த சிறிலிய கணக்கு காட்டி கொடுத்திருக்குது தெரிய வந்திருக்குது. உண்மையிலேயே சகல ஆதாரங்களோடையும் பூர்ணமான தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. என்னெல்லாம் நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். என்ன விடயம் என்று சொன்னா, கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச இலங்கையினுடைய நிதி குற்ற புலனாய்வு பிரிவு எஃப் சி ஐ டியால விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தவர். இதற்கு பின்னணியில சிறிலிய சவி என்று சொல்லப்படுகிற ஒரு கணக்கு மோசடி விசாரிக்கப்பட போகுது என்று சொல்லப்பட்ட பிறகு உடனடியாகவே இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவால இன்றைக்கு இந்த விசாரணைகளுக்கு என்னால் முன்னிலையாக முடியாது, எனக்கு இன்னும் இரண்டு வார கால அவகாசம் தேவை என்று சொல்லி உடனடியாகவே ஒரு மறுப்பறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இப்ப இங்க எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம் தான், ஏன் இந்த வழக்கு விசாரணைகளுக்கு இவர் முன்னிலையாக இல்லை? அப்படி இதற்கு பின்னணியில என்ன விடயம் மறைத்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்தில் அவருடைய மனைவி இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவோட இன்னும் இரண்டு நபர்களுடைய பெயர்கள் சேர்க்கப்பட்டு பிஓசி இலங்கை வங்கியினுடைய சுதுவெல கிளையில ஒரு கணக்கு புதிதாக ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கணக்கு தான் இப்ப விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிற சிறிலிய சவிய வங்கி கணக்கு. இதன் மூலமாக பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்குது. அதில் இடம்பெற்ற ஒரு சந்தேகத்துக்கிடமான கொடுக்கல் வாங்கல் தொடர்புல தான் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி இப்ப விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் இது மட்டும்தான் இவர்கள் பயப்படுறதுக்கான, அதாவது இந்த விசாரணைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கான காரணமான்னு கேட்டா கிடையாது. இதை விட பல வகையான சம்பவங்கள் அரங்கேறி இருக்குது. முதலாவது, இந்த சிறிலிய சவிய வங்கி கணக்கு ஆரம்பிக்கும் போது அதற்காக இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுடைய தேசிய அடையாள அட்டை எண் இரண்டு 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 என்று சொல்லி ஆரம்பிக்கிற ஒரு எண் தான் வழங்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் இது ஒரு மோசடியான, அதாவது போலியான தேசிய அடையாள அட்டை எண் என்று கண்டுபிடிக்கப்படுது. அதை விட இந்த வங்கி கணக்கு ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவோட சேர்த்து இன்னும் இரண்டு நபர்கள் சேர்க்கப்பட்டு ஒரு கூட்டு வங்கி கணக்காகத்தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதுல அவர்கள் மூவரினுடைய முகவரிகளும் வழங்கப்பட்டிருக்கு, அதாவது அவர்களுடைய வீட்டு முகவரிகள் வழங்கப்பட்டிருக்குது. இங்க என்ன சம்பவம் அரங்கேறி இருக்குதுன்னு சொன்னா, அவர்கள் மூவருடைய முகவரிகளும் ஒரே முகவரியாக இருந்திருக்குது. அதாவது கார்டன் இல்லம் தங்காலை என்று வழங்கப்பட்டிருக்குது. இந்த முகவரி இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுடைய வீட்டு முகவரி என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்படி முழுவதுமாக பொய்யான தகவல்கள் வழங்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த சிறிலிய சவிய வங்கி கணக்கு. இதற்கு பிறகு இது தொடர்பில் ஒரு நீண்ட விசாரணை ஆரம்பிக்கப்படுது. அதுல கம்பகா பகுதியில இன்னும் ஒரு மோசடியும் கண்டுபிடிக்கப்படுது. எப்படின்னு சொன்னா, கம்பகா இப்பில் கொடாவ பகுதியில் இருக்கக்கூடிய பல ஏக்கர் கணக்கான நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு அதற்கு சர்வதேச பௌத்த தியான மையம் என்று சொல்லி பெயரிடப்பட்டு அதற்கான ஒரு பெயர் பலகையும் பொருத்தி வைக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள்கிட்ட விசாரிக்க இங்க எந்த விதமான மத செயற்பாடுகளுமே இடம்பெறதில்லை, இது பூட்டி வைத்து விற்பனை செய்யப்படுகிற ஒரு இடம் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கும் போது இந்த இடங்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலம், அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல அவருடைய அரசியல் உச்சக்கட்ட அரசியல் அதிகாரங்களை பயன்படுத்தி கொண்டு இந்த இடங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் இப்ப இந்த நிலங்கள் எல்லாமே பல மடங்கு பெறுமதியில விற்கப்பட்டு கொண்டிருக்கிறதும் தெரிய வந்திருக்குது. இதற்கு பிறகு அந்த நிலத்தினுடைய உரிமையாளர்களை சரிபார்க்கும் போது அதுல ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய நிலம் மஹிந்த ஆன்மீக அறக்கட்டளைக்கு சொந்தமானது என்றும் மிகுதி அனைத்துமே கார்டன் இல்லம் தங்காலை என்ற முகவரியில வசிக்கக்கூடிய இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுக்கு சொந்தமானது என்றும் கண்டுபிடிக்கப்படுது. இந்த விடயத்தை கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்றத்தில் வைத்து துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உறுதிப்படுத்தியிருந்தவர். அதே போல இந்த நிலங்கள் எல்லாமே வெறும் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்டு இப்ப பத்து மில்லியன், அதாவது ஒரு கோடி ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்யப்படுறதாகவும், அதே போல இப்படி பல நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் இந்த மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்தில் வைத்து சுட்டிக்காட்டியிருந்தவர். அதுல வடக்கு மகோல பகுதி என்று சொல்லப்படுகிற இடத்துல இன்னும் ஒரு நிலமும் இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவால கையகப்படுத்தப்பட்டிருக்குது. அதுல இருக்கக்கூடிய ஆவணங்கள்ல இவருடைய தேசிய அடையாள அட்டை எண் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூன்று முன்னூற்றி பதினான்கு வி என்று சொல்லி குறிக்கப்பட்டிருக்குது. இது ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுக்கு சொந்தமானது என்று சொல்லி இந்த துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க சுட்டிக்காட்டியிருந்தவர். இப்படி இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி மேல பல விதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டு வரையதான் இந்த சிறிலிய சவிய கணக்கு தொடர்பாக இன்னும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டம் முன்வைக்கப்படுது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல ஒரு விபத்து போல சோதனை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நபர் தான் இலங்கையினுடைய பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன். சரியா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் திகதி இரவு ஒன்று முப்பது மணி அளவுல இந்த வசீம் தாஜுதீன் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டவர். இப்படி இந்த வசீம் தாஜுதீன் ஏன் படுகொலை செய்யப்பட்டவர், இதற்கு பின்னணியில யாரெல்லாம் இருக்கிறது, இப்படியான சம்பவங்கள் அரங்கேறி இருக்குது என்று சொல்லி ஒரு விளக்கமான தெளிவான காணொளி என்னுடைய சேனல்ல நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதை பார்க்காதவர்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இதே போல இந்த படுகொலை சம்பவம் இடம்பெற்ற பிறகு இந்த வசீம் தாஜுதீனுடைய வழக்கு விசாரணைகள் இடம்பெறும் போது டபிள்யூ பி கே ஏ சைபர் ஆறு நாற்பத்தி இரண்டு என்று சொல்லப்படுகிற ஒரு வெள்ளை நிற டிஃபெண்டர் ரக வாகனம் சிக்குது. அதாவது இந்த வாகனத்துல தான் வசீம் தாஜுதீன் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு அதற்கு பிறகு இது ஒரு விபத்து போல சோடிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்படுது. இப்படி இந்த சிக்கி இருக்கக்கூடிய டிஃபெண்டர் ரக வாகனத்துக்கு உரிமையாளர் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச. என்ன நடந்ததுன்னு சொன்னா, இந்த டிஃபெண்டர் ரக வாகனம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்துக்கு சொந்தமானது என்றும் அது இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவிக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இந்த சிறிலிய சவிய அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதற்கான புகைப்பட ஆதாரங்கள் கூட வெளியாக இருக்குது. உண்மையிலேயே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு கொலை சம்பவத்துக்கு பின்னணியிலையும் இந்த சிறிலிய கணக்கு தொடரப்பட்டிருக்குது. அதனுடைய உரிமையாளர் இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவும் சிக்கியிருக்கிறார். இப்படி இந்த சிறிலிய சவிய கணக்குக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இந்த கொலை குற்றச்சாட்டு, கொள்ளை குற்றச்சாட்டு என்று சொல்லி சகலத்தையும் மறைக்கிறதுக்காகத்தான் இப்ப இவர்கள் இந்த வழக்கு விசாரணைகள்ல இருந்து பின்னுக்கு நிற்கிறதுக்காகவும், அதே போல இந்த இரண்டு வார கால அவகாசம் என்றது ஒரு சில வெளிநாடுகளுடைய உதவியை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து தப்பிக்கிற முயற்சி என்றும் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இருந்தாலும் நாளைக்கு மறுதினம், அதாவது மூன்றாம் திகதி இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவும் அவருடைய மகன் நாமல் ராஜபக்சவும் இதே வழக்கு சார்ந்த விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடக்க போகுது, எப்படியான சம்பவங்கள் எல்லாம் அரங்கேற போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இப்ப வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இலங்கையில ஆட்கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு பிரதான சந்தேக நபர் சிக்கியிருக்கிறார். யார் இவர், என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இப்ப துபாய் அல்லது கட்டார் போன்ற நாடுகளில் வசிக்கக்கூடிய துபாய் சுத்தா என்று அடையாளம் காணப்பட்ட நபர் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இலங்கை, அதாவது வடக்கு கிழக்கு பகுதி இளைஞர்களை குறி வச்சு உங்களை நான் மோல்டோவா, ருமேனியா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைப்பேன், அங்கிருந்து நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று கொள்ளலாம் என்று சொல்லி போலியான விளம்பரங்களை பிரயோகித்து அதன் மூலமாக பல கோடிக்கணக்கான ரூபாய் பணங்களை ஏமாற்றி இருக்கிறதாகவும், அது மட்டுமில்லாம இதில் இருக்கக்கூடிய இளைஞர்களை குறி வச்சு ஆட்கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபடுறதாகவும் இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களம் இன்றைக்கு ஒரு திறந்த எச்சரிக்கை பதிவை வெளியிட்டிருக்குது. உண்மையிலேயே இதற்குள்ள பல இளைஞர்கள், மிக முக்கியமாக வடக்கு கிழக்கு பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய பல இளைஞர்கள் சிக்கியிருக்கிறதாகவும், இதுல யாராவது தொடர்பட்டிருந்தா தயவு செய்து மேலதிகமான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டாம் என்றும், உங்களுடைய உறவினர்கள், குடும்பத்தவர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி யாராவது இப்படி சட்டவிரோதமாக வெளிநாடு செல்றதுக்கு முற்பட்டா உடனடியாக அந்த முயற்சிகளை தடுத்து நிறுத்துமாறும் சொல்லப்பட்டிருக்குது. மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, தயவு செய்து அனைவருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்க. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில் முன்னெடுக்கப்படுகிற இந்த வழக்கு விசாரணைகளை பற்றியும், இதற்கு பின்னணியில இலங்கை அரசாங்கம் எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் தவறு விட்டுக் கொண்டிருக்குது, மிக முக்கியமாக ஒரு குற்றவாளி மேல நான்கு பிரதான குற்றச்சாட்டுகள் இருந்தா அதுல மிக சாதாரணமான ஒரு குற்றத்தின் கீழ் அவர் கைது செய்யப்படுறார், அதே போல மிக சொற்ப நாட்களிலேயே அவர் விடுதலை செய்யப்படுறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏன்னு சொன்னா இந்த வழக்கு விசாரணைகள் இடம்பெறுகிற கோணம் என்றது சரியாக இருக்குதா, அதே போல இதுல எப்படியான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டா அது மேலும் நன்மை பயக்கும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.